வணக்கம் நண்பர்களே. கார்த்திகை 27 அல்லது நவம்பர் 27 நேற்றைய தினம் தேசிய தலைவர் அவர்களுடைய 71வது பிறந்த தினம். அதை எல்லோரும் அனுஷ்டித்தது போல நாங்களும் அதை நினைவு கூர்ந்து கொண்டிருந்தோம். இன்றைய தினம் மாவீரர் நாள், மாவீரர் தினம். நிறைய நிகழ்வுகள் எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. நேற்றைய தினத்திலிருந்து நேற்றைக்கு முதல் நாள் எல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்க்கக்கூடிய இருந்தது. இங்கு வெளிநாடுகளிலும் அந்த நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. இன்றைய இந்த காலகட்டத்தில் இருக்கிற நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது சில சில மாற்றங்கள் தென்பட்ட மாதிரி இருந்தது. அதை பற்றிய ஒரு செய்தி தான் இன்றைய செய்தியாக நான் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்த மாவீரர் தினம் மட்டுமன்றில்லை, ஒவ்வொரு ஒரு மாவீரர் தினங்களிலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அரசாங்கம் அனுமதி கொடுக்காது, அல்லது அனுமதி கொடுத்தாலும் ஒரு இழுத்தடிப்புகளும் அதுக்குள்ள போலீஸ் இராணுவம் தலையிட்டு ஏதாவது ஒன்றை செய்யும். இப்படி இப்படி ஏதாவது நடந்து கொண்டிருக்கிறது. இது கூட ஒரு உணர்வு மயமான ஒரு போராட்டங்களுக்கு இப்படியான ஒரு ஒரு விடயங்கள் நடக்கும், இதெல்லாம் நடக்கும். இதுகள் கூட ஒரு உணர்வுகளை தூண்டுறதும் மக்களுக்கு தங்களுடைய எண்ணங்களை இன்னும் இன்னும் அதிகரிக்கிறதுக்காக ஆன வேலைகளை செய்யும் ஒழிய ஒன்றும் இல்லாமல் போற மாதிரி கொண்டு போகாது, சப்பண்டு போகாது. ஒரே மாதிரி எல்லாரும் திறந்த மாதிரி விட்டு எங்களுக்கு ஒரு எதிர்ப்பில்லை, ஒரு அரசாங்கமோ அல்லது வேறு பகுதியிலோ எதிர்ப்பில்லை என்று சொன்னால் அது அந்த போராட்டமோ அல்ல அந்த அந்த நிகழ்வுகள் ஒரு களை கட்டுற மாதிரி இருக்காது. ஆனபடியால் இது நடக்கும், இப்படி இப்படி நடக்கும், ஒரு எதிர்ப்பு வரும், ஒரு தடவை ஒன்றை செய்து கொண்டிருப்பினும் அதுக்கு எதிராக இன்னும் ஒன்று வரும். இப்படி எல்லாத்தையும் இவைகள் எல்லாத்தையும் எதிர்பார்த்து தான் இதை கடந்து போக வேண்டி இருக்குது. இதே நேரத்தில் சில அரசியல்வாதிகளுடைய மாற்றங்களும் சில அரசியல்வாதிகளுடைய கருத்துக்களையும் ஒரு வித்தியாசமாக பார்க்கக்கூடிய இருந்தது. பாராளுமன்றத்தில் சென்ற ஆண்டு கூட பாராளுமன்றம் தொடங்கின பொழுது இந்த அர்ச்சுனா ராமநாதன் எம்பி தேசிய தலைவரை விழித்து பேசி அவரை கடவுள் என்று சொல்லி வணங்கி அது ஒரு சர்ச்சைக்குரியதாக இருந்து அப்படியே போயிட்டது. அதுக்கு பிறகு இன்னும் இன்னும் அரசியல்வாதிகள் எல்லாம் தேசிய தலைவரை பப்ளிக்காக அல்லது பொதுவில் வச்சு சொல்ற அளவுக்கு ஒரு துணிச்சல் முதலெல்லாம் பயந்து கொண்டிருந்தவர், அந்த பயத்தை போகின்றது அர்ச்சுனா ராமநாதன் எம்பி என்றதை எவரும் மறக்கவும் முடியாது, மறக்கவும் கூடாது. அவர் தான் சொன்னவர், அவர் தான் கதைச்சவர். அதுக்கு பிறகு எல்லாரும் கதைக்க துவங்கிட்டோம். சில இடங்களில் அவர் சொல்றார், நான் வேற கட்சிக்காரர்கள், ஒரு அரசியல் கட்சிக்காரர் கூட தேசிய தலைவரை பொது வழியில வணங்குறதுக்கு வச்சிட்டான் என்று சொல்றார். அது அப்படியோ தெரியாது. இதுகளெல்லாம் இப்படித்தான் மாற்றங்கள் ஒவ்வொன்றை பார்த்து ஒவ்வொரு ஒரு விடயங்கள்ல இருந்து தான் ஒன்று ஒன்று பிறந்து வாரது. வேணும் என்று சொல்லாமல் இருக்கிறது இல்லை, சில பேருக்கு விளங்காமல் இருக்கணும், சில பேர் பயத்தில் இருந்திருக்கணும், இப்படி எல்லாம் இருந்திருக்கும். இதே இப்ப நான் இன்றைக்கு சொல்ல வந்த விடயம் என்னென்றால், சுமந்திரனும் சம்பந்தன் அவர்களும் இன்றைக்கு சுமந்திரன் நான் நினைக்கிறேன் 2009க்கு பிறகுதான் அவர் அரசியலுக்கு வந்தவர். அரசியலுக்கு சம்பந்தனால அழைத்து வரப்பட்டு ஒரு பொதுப்பட்டியல் எம்பியாக அவரை உள்ளு கொண்டு வரப்பட்டு எம்பியாக இருந்தவர். இந்த அடுத்த முறை தேர்தலில் நின்று ஜெயிச்சிருக்கிறார். இந்த முறை இது அடுத்த மூன்றாவது முறையாக அவர் தோல்வியை தழுவிட்டார். ஆனாலும் சுமந்திரனும் சம்பந்தனும் அவர்கள் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தங்களுடைய கொள்கையில் நிலைப்பாடு மாறாமலுக்கு ஒரே நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு இருந்தவர்கள். அது சம்பந்தனா இருக்கட்டும், சம்பந்தன் கூட சொல்லுவார் விடுதலை போராட்டம் மற்றது விடுதலை புலிகள் போராட்டத்தை எல்லாம் அவர் ஒரு எதிர்நிலை எடுத்து தான் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தவர். வெளியில மக்களுக்காக சில பொது இடங்கள்ல மௌனம் காத்ததும் ஒரு சாதாரணமாக ஒரு சமாளிச்சு கொண்டு போற மாதிரியான நிலைப்பாடும் எடுப்பார். அங்க போய் மத்திய இடத்திலிருந்து அல்லது வெளிநாட்டுக்காரர் யாராவது ஒரு தூதுவர்கள் வரையில வந்தால் அல்லது அரசாங்க தரப்பிலிருந்து யாராவது கதைச்சு ஏதாவது ஒரு கருத்து வரும் பொழுது அவர் விடுதலை போராட்டத்தை எதிர்க்கிறதாகவும் ஆயுத போராட்டத்தை தான் எதிர்க்கிறதாகவும் விடுதலை போராட்டத்தை தான் எதிரான ஒரு ஆள் மாதிரியும் என்ற மாதிரி தானே கருத்துக்களை வச்சு கொண்டிருந்தவர் என்று சொல்லி அதால அதே கொள்கையைத்தான் பின்பற்றி கொண்டு வந்தவர் சுமந்திரன் அவர்கள். சம்பந்தன் அவர்கள் காலமாகி தலைமை பதவியை இல்லாவிட்டாலும் அந்த அடுத்த நிலைக்கு சம்பந்தனுடைய நிரிடத்துக்கு கொண்டு வந்து ஒரு மாதிரியாக இதுக்குள்ளால பூத்தப்பட்டவராக இருந்தா கூட சுமந்திரன் தான் இந்த கட்சியினுடைய மேல்மட்டத்தில் இருக்கிற ஆள் மாதிரி, தலைவர் மாதிரி ஒரு நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அவர் சொல்லிக் கொள்வதெல்லாம் ஆயுத போராட்டத்தை எதிர்க்கிறேன், இந்த போராட்டத்தை இதுகளை இல்லாத விடுதலை புலிகளினுடைய நடவடிக்கைகளை எதிர்க்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் இந்த வருடம் வந்து இந்த சமீபத்தில் நேற்று முந்த நாள் 2-3 நாட்களுக்கு முதல் பார்க்கக்கூடிய இருந்தது. மாவீரர் கொண்டாட்டங்களில் பங்கு பெற்றுகிறார். சில இடங்களிலே அவருடைய குரல் பதிவுகளையும் பார்க்கக்கூடிய இருக்குது. மாவீரர்களை போற்றி அவர்களை பற்றிய நல்ல ஒரு அபிப்பிராயங்களையும் மாவீரர்களுடைய அஞ்சலிகளையும் அவர் செலுத்துறதை பார்க்கக்கூடிய இருந்தது. என்னென்று இந்த மாற்றம் வந்தது என்று சொன்னால், சில ஊடகவியலாளர் சொல்லினும் அவர் ஒரு ஆளுமை மிக்கவர், ஒரு சட்டத்தரணி, ஜனாதிபதி சட்டத்தரணி, அவருடைய அறிவு எங்களுக்கு தேவை. அறிவு எல்லாருடைய அறிவும் எல்லாத்துக்கும் தேவைதான். எல்லாருடைய அறிவும் ஒரு குழந்தை பிள்ளையின் அறிவு கூட சில இடத்துல ஒரு முக்கியத்துவமாக இருக்கும். ஒரு சிந்தனை திடீரென்று வலிக்கிற சிந்தனை இப்படி இதுல இருந்த இந்த கிளாஸுக்குள்ள கொண்டு போய் தண்ணியை கொண்டு போகல வேகமாக போனா விழுந்து உடைஞ்சு போவோம் என்று சொன்னால் ஒரு கோழையில கொண்டு போ என்று சொல்றது அதுவும் ஒரு சிந்தனை தான். இப்படி ஒரு சிந்தனைகள் ஒரு நேரத்திலே ஒருத்தர் குதிக்கும். அதால இப்ப ஒவ்வொருத்தர் தான் சிந்தனையில கெட்டிக்காரர் என்று சொல்ல முடியாது. சில பேர் சொல்லி என்னென்றால், சுமந்திரன் ஒரு ஆளுமை மிக்கவர், அவருடைய அறிவு எங்களுக்கு தேவை, எங்களுக்கு கட்சிக்கு தேவை என்று சொல்லி. சுமந்திரனுக்கு வயசு 60 65 வயதா போயிட்டுது. ஒரு சராசரி மனிதருடைய வாழ்க்கை வயசு வந்து இங்க வந்து இலங்கையா அல்லது மனித வர்க்கத்தை இப்ப ஐரோப்பிய நாடுகளை விட்டாலும் மற்ற இடங்களை பார்க்க ஒரு 65 70 வயதோட அவர்களுடைய வயதும் அவர்களுடைய ஆக்டிவிட்டிஸும் எல்லாம் குறைஞ்சு போயிடும். ஒரு ஒரு உத்தியோகத்தருக்கு கூட 60 வயது 65 வயதுல ஓய்வெடுத்து இருங்கள் என்று சொல்றதெல்லாம் சிந்தனையில கூட சிரிவு, சிந்தனை சிறிவெல்லாம் மழுங்கிவிடும். மற்ற உடல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் குறைந்து விடும். அதனுடையால் அவர்கள் இனி ஓய்வெடுக்க வேண்டியவர்கள் என்று சொல்லி இருக்கிறது. இதுல விதிவிலக்காக சில பேர் கொஞ்சம் அறிவுபூர்வமாக கொஞ்சம் நீண்ட வயசுல இருப்பினும் சில பேருக்கு மக்கரிச்சு என்ன நடந்தது நேற்று என்ன நடந்தது என்று கேட்கிற அளவில் எல்லாம் இருக்குது. அப்ப இந்த இன்றைக்கு வந்து சுமந்திரன் சில இடங்கள்ல மாவீரர் தின கூட்டங்கள்ல பங்கு பெற்றும் பொழுது மாவீரர்களை சிலாகிச்சு நன்றாக கதைக்கிறார், மகிழ்ச்சி சந்தோஷம்தான். ஆனா இதே நேரத்துல இதுல முதலவர் அப்படி இருக்கவில்லை. இந்த வருட ஆண்டுதான் கொஞ்சம் தன்னுடைய மனதை மாற்றி கொண்டிருக்கிறார் என்றால் சில பேர் சொல்லினும் அவருடைய ஒரு மனமாற்றம் வந்துட்டது. இந்த நிகழ்வுகளை பார்க்கக்குள்ள மாவீரர்களுடைய நடவடிக்கைகளையும் பார்க்கக்குள்ள இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டத்துல வந்துட்டார் அவர் என்று சொல்லி. அப்படி அல்ல, நான் நினைக்கிறேன் அவர் சில வழி அது கூட சரியா இருக்கும், அவர்களுடைய கருத்து கூட சரியா இருக்கும். நான் நினைக்கிறேன் தோல்வியில பயந்து போனார், கடைசி வயசுக்கு வந்துட்டார், வயசுண்டு கடைசி காலத்துக்கு வந்தாச்சு, 60 65 கிட்ட தாண்டி அப்படி போய் கொண்டிருக்குது. இன்னும் ஒரு கால ஒரு காத்தான் இந்த தேர்தலில் நிக்கலாம், வென்றால், வெல்லாட்டி இல்லாம போயிடும். வென்றால் இன்னும் அடுத்தடுத்த காலங்கள்ல ஒரு 70 80 வயது வரைக்கும் இருக்கலாம். இந்த அடுத்த தேர்தலில் தோற்று போனால் அது ஒரு மாட்டறையப்பட்ட ஒரு உறுதி மாதிரி, ஒரு செல்லுபடி இல்லாத காசு மாதிரி போயிடும். ரெண்டபடியால் யோசிக்கிறார் என்ன மாதிரி என்றா, இந்த அடுத்த தேர்தலில் அல்ல அடுத்த வரப்போற மாகாண சபை தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு வேறு ஒன்றும் இல்லை, இந்த ட்ரம் கார்ட்டை தான் பாவிக்க வேணும், மாவீரர்களை போற்ற வேணும். மாவீரர்களை எல்லாரும் போற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்ப நாங்கள் மட்டும் பேசாமலுக்கு நானும் எதிர்ப்பை காட்டி கொண்டிருந்தால் வாக்கு வாங்கவே முடியாது என்று நிலைப்பாட்டுக்கு வந்துட்டார். மற்ற கட்சி ரீதியாகவும் அங்க பார்த்தீர்கள் என்றால் CVK Sivagnanam, அடுத்தது சுமந்திரன், ரெண்டு பேரும் தான் அந்த கட்சியினுடைய ஆட்களா இருக்கணும். அது கூட CVK சிவஞானமும் மற்றது சுமந்திரனும் ஒரு பெரிய பெருவாரியான உறுப்பினர்களால் தெரிவு செய்யப்பட்ட ஆக்களும் இல்லை. யாருடைய ஒரு பதவியை இன்றைக்கு பதில் பொதுச் செயலாளர் என்று சொல்லி வாங்கி வச்சிருக்கிறார். சத்தியலிங்கம் என்றவருடைய பதவியை வாங்கி அதில் இருந்து தான் இன்றைக்கு செயலாற்றி கொண்டிருக்கிறார் சுமந்திரன். அதே போல CVK சிவஞானத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் ஒரு கட்சியில உள்ள பெரிய ஒரு ஆளும் இல்லை, அவர் ஒரு தேர்தலில் நின்று வெற்றி பெறக்கூடிய ஒரு தரம் இல்லை. ஒரு ஒரு உள்ளூராட்சி சபையில கொண்டு நிறுத்தினா கூட அவருக்கு வாக்களிக்க மாட்டேன் மக்கள். அப்ப அவர் ஒரு சாதாரணமாக ஒரு ஆள் மாதிரி ஒரு உருப்படிக்கு வச்சிருக்கு, உருப்படியில இருக்கிறார். அப்ப இப்படியே போனால் இந்த கட்சியில இருந்து இவர்கள் இல்லாம போய்விடுவார்கள். இதே மாதிரிதான் ஐக்கிய தேசிய கட்சியில UNP கட்சியில ரணில் விக்ரமசிங்கே தான் தலைமை பதவி விடமாட்டேன் என்று சொல்லி வச்சு கொண்டிருந்து கட்சி பிரிஞ்சு பிரிஞ்சு போய் ரணில் விக்ரமசிங்க ஒரு பக்கத்திலேயும் அவரை விட்டுட்டு போய் சஜித் பிரேமதாசா மற்றவர்களாக வேறு வேறு கட்சிகளாக சின்னாபின்னமாகி இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க ஒருவர் தான் UNP கட்சி என்ற ஒரு கட்சியை வச்சு கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு தேர்தல் என்றால் ஒரு தரம் வெற்றி பெறுவ இல்லை. அதுல வந்து கிடைக்கிற அந்த விகிதாசார பிரதிநிதித்துவத்துல ஒரு பதவியை எடுத்துத்தான் ஒரு பதவி அப்படி கிடைக்கிறது. அதுல அப்படித்தான் ஒரு அதிர்ஷ்டவசமாக அவர் ஜனாதிபதியானாலும் சரி பிரதமரானாலும் சரி அப்படித்தான் ஆயிருக்கிறார். அப்ப வரலாற்றில அவர் வெற்றி பெற்றவராக அல்ல இல்லை, ஒரு தோற்று போனவராகவும் தந்திரமாக ஒரு மதி நுட்பமாக பதவிகளை சுவீகரித்துக் கொண்டவர்கள் என்ற இடத்துல தான் வந்து நிப்பினும் அவைகள். அதே போல இந்த ஆண்டு மாவீரர் தின கொண்டாட்டங்கள் நடக்கிற பொழுது பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் எம்பி புலகாங்கிதமாக பேசி, தலைவரை பேசி, போராளிகளை பற்றி பேசி, இறந்த மாவீரர்களை பேசி, புகழ்ந்து பேசி எல்லாம் செய்துட்டார். அவர் கூட அந்த சபாநாயகர் இடம் கொடுக்காமலுக்கு இருப்பார் என்று அறிஞ்சு மதிநுட்பமாக கதையோட கதையாக சொல்லி விட்டுருவார். பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதா இருக்கட்டும், தேசிய தலைவருக்கு மாவீரர்களுக்கு சொல்றதா இருக்கட்டும், எல்லாத்தையும் சொல்லி போட்டு சரி எனக்கு நேரத்தை தரங்கன்னு சொல்லி ஒரு தந்திரமாக அதை கொண்டு வந்துடுவார். கையாண்டு அப்படியே அதுல போயிடுவார். அப்ப மக்கள் எல்லாம் என்னன்னு பார்ப்பினும், பாருடா நேற்று வந்த ஒரு எம்பி அவன் வந்து இவ்வளவு கதைச்சு மாவீரர்களை பற்றி கொண்டாடுறான், கதைச்சு கொண்டாடுறான் மனுஷன், இவ்வளவு ஒரு துணிச்சலான ஒரு ஆள், எல்லாருடைய குற்றங்களையும் எடுத்து வெளியில வைக்கிறார் அவர். ஆனபடியால் அவர் சரிதானே, இவர்கள் எல்லாம் இருந்து என்ன செய்கிறது? ஜனாதிபதி சட்டத்தரணி என்றிருந்து என்ன புண்ணியம்? மக்களுக்கு எதிர்ப்பை காட்டுறார், கட்சியிலே இருந்து ஒரு தடவை உள்ளு கூடுறார் இல்ல. தேர்தல் என்றால் தோல்வி, வெற்றி கட்சிக்குள்ள தேர்தல் வச்சு தலைவர் பதவிக்கு வந்தால் அவருக்கு எதிராக வழக்குக்கு போறார். அப்ப இவரை என்ன செய்யறது என்று சொல்லி போட்டு ஆக்கள் நிராகரிச்சு போட்டேன் மன்றத்தை புரிஞ்சு கொண்டு தப்பிக்கிறதுக்கு வழி எதென்று பார்த்து இன்றைக்கு சுமந்திரன் வந்து மாவீரர் கொண்டாட்டங்கள்ல பங்கு பெற்றார் என்று நான் நினைக்கிறேன். இனி இது புள்ளியோ சரியோன்றதை இனி வருங்காலங்கள் தான் இதை சொல்லும். வருங்காலங்கள் எல்லாத்தையும் அப்படியே பட்டவர்த்தனமாக எடுத்து வைக்கும். இங்கெல்லாம் ஒளிச்சொருதரும் விளையாட இயலாது. எல்லாருடைய நடவடிக்கைகளையும் இந்த சமூகமும் இந்த காலமும் இந்த பிரபஞ்சமும் கவனிச்சு கொண்டே இருக்கும். கவனிச்சு கொண்டிருந்துட்டு இன்றைக்கு ஒரு கதை ஒரு நடவடிக்கை நடந்தால் இந்த நடவடிக்கை சரியோ புள்ளியோன்றது தெரியாது, ஓன்ற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு 15 நாட்கள், 15 மாதங்கள், 15 வருடங்கள் கழிஞ்சு போய்க்க இன்றைக்கு நடந்ததனுடைய பெறுவோர்கள் எல்லாம் அப்படியே எடுத்து வைக்கப்படும். அன்றைக்கு தெரியும் இவர் சரியானாலோ புளியானாலோ உண்டு. ஏன் இன்றைக்கு தேசிய தலைவரை இவ்வளவுக்கு கொண்டாடுவது உலகம் என்று சொன்னால் அவருடைய அப்பழுக்கற்ற ஒரு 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 வெளிப்படையான தன்மையும் துணிச்சலான கருத்துக்களும் மற்றவர்கள் கால வேற நோக்கம் இல்லாத தன்மையும் நேரடியான சிந்தனையும் ஒரு தொலைநோக்கு பார்வையும் தான் அவரை இன்றைக்கு தமிழர்களுடைய தலைவராக கொண்டு வந்து இன்றைக்கு நிறுத்தி இருக்குது. இதுபோல நிற்க வேணும் என்று சொன்னால் நடவடிக்கை தவிர தந்திரமான வாய்ப்பேச்சும் மற்றும்படி அந்த அண்டண்ட அடைக்கு மாறி பச்சொந்தித்தனமாக நிறம் மாறி நடக்கிறதும் ஒரு நாளும் வெற்றி அளிக்க போறதில்லை. கொண்டு வந்து ஒரு உச்சாணி கொம்பில் ஒரு தடவை இருத்த போறதும் இல்லை. அவர் அவர் அவராக இருப்பார்கள். பிறவி குணம் ஒரு நாளும் மாறாது. அதை அறிய வேணும் என்று சொன்னால் நீங்கள் தேசிய தலைவர் மேதகு அவர்களை பார்த்திருக்கலாம். அவர் என்றைக்கும் ஒரே மாதிரியே தான் போய்கொண்டிருந்திருப்பார். மாறி இன்றைக்கு ஒரு கதை நாளைக்கு ஒரு கதை அப்படி இருக்கிறது இல்லை. இவர்கள் எல்லாம் இப்ப சந்தர்ப்பவாதிகள், இப்படி இப்படி ஒரு நேரத்துக்கு ஒரு நேரம் மாறி அதுக்கு சரியான நியாயங்களை சொல்லிக் கொண்டிருப்பினும் இது இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும் சுமந்திரனாக இருக்கட்டும், இது எல்லாவற்றையும் இன்னும் ஒரு 2 வருடங்களுக்கு பின்பு இன்றைய நிகழ்வுகளுடைய பிரதிபலிப்பு எல்லாம் பெறுபவர்கள் அப்படியே பட்டவர்த்தனமாக இந்த காலத்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் அப்படியே திறந்து வைக்கப்படும். அன்றைக்கு பார்க்கைகள் தெரியும் இது என்னத்துக்கு இவர்கள் இப்படி நடந்து கொண்டார்கள் என்று சொல்லி. அவ்வளவுதான் இன்றைக்கு சொல்லலாம். இன்றைக்கு இந்த மாவீரர் தினத்துல மாவீரர்களுக்கு மீண்டும் அஞ்சலியை செலுத்தி கொண்டு எங்களுடைய மனதில் அவர்களை இருத்தி எங்களுடைய அஞ்சலிகளையும் எங்களுடைய நினைவுகளையும் மாறா நினைவுகளையும் அவர்கள் முன் கூப்பி கை கூப்பி வணங்கி கொண்டு இன்றைய செய்தியை இதோட முடித்துக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். அடுத்த செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.